வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சக்கரவள்ளி கிழங்கை வச்சு இடியாப்பம் செய்ய போகிறோம். பிள்ளைகளுக்கு நம்ம பெரும்பாலும் சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு தான் நம்ம கொடுப்போம். இதுபோல் இடியாப்பம் மாவை வச்சு செஞ்சு கொடுங்க, நல்லா சாஃப்டாக சுவையாக வரும். கிழங்கு தானே கொல கொலன்னு போயிடும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம நார்மல் அரிசி மாவு இடியாப்பம் எப்படி செய்வோமோ அதே மாதிரி நல்ல பதமாக வரும். மூங்கில் தட்டில், துணி போட்ட இட்லி தட்டில், குக்கர் இட்லி தட்டில் எல்லாத்துலேயுமே நான் உங்களுக்கு இடியாப்பத்தை ஊற்றி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எது வசதியோ அதில் செஞ்சுக்கோங்க. மரவள்ளி கிழங்கு வச்சு நிறைய டிஷ் போட்டிருக்கேன். தோசை, பணியாரம், பொடி மாசு எல்லாமே போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். அரை கிலோ சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க. இடியாப்பம் மாவு 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. இடியாப்பம் மாவு வந்து நான் வீட்டிலே செஞ்சது. நீங்கள் வீட்டில் செஞ்சிருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா கடையில் வாங்குறதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், இடியாப்பம் மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து புட்டு மாவு. புட்டு மாவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். இடியாப்பம் மாவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இதை பாருங்கள், இது ரெண்டுமே நான் செஞ்சு வச்சது தான். இந்த அளவுகள் வந்து கொஞ்சம் கூட குறைவாக கூட இருக்கலாம். ஏன்னா கிழங்கு வந்து நம்ம அரை கிலோ கரெக்டாக வாங்க முடியாது. கூட இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். இதுக்கு சுடு தண்ணி நம்ம வச்சுக்கணும். அதுக்காக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய். தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். சிலர் தேங்காய் துருவி கூட போட்டு சாப்பிடுவாங்க. நம்ம அப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். அதுக்கு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது இடியாப்ப பாதம் புளியறதுக்கு அந்த செட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். அப்புறம் நமக்கு தேவையான பொருள் முக்கியமாக இடியாப்பம் அச்சு குழல் தேவைப்படுது. நல்லா சன்ன சன்னமாக இருக்கும் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இடியாப்பம். இதான் தேவையான பொருட்கள். கிழங்க நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். நல்லா ஊற வச்சு மண் போக அலசிட்டு வந்துடுறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கிழங்கு. இது வந்து ½ கேஜி 30 ரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே பக்கத்தில் கடையிலே வாங்கிட்டு வந்துட்டாங்க. சந்தைக்கு போனால் இன்னும் கூட கம்மியாக விற்கும். நம்ம எப்போதுமே கிழங்க வேவிச்சு வச்சு தானே கொடுக்குறோம். இந்த மாதிரி இடியாப்பம் செஞ்சு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்கவே கிழங்கு. நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த அளவு கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சட்னா வெந்துடும். எப்படி பால் வருது பாருங்க, அப்படியே அவ்வளோ புது கிழங்கு. இட்லி பானையில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த கிழங்கு எடுத்து அப்படியே வச்சுக்கலாம் நம்ம.
கிழங்கு நல்லா வேகட்டும். நம்ம வெந்தோன்னே பார்க்கலாம். கிழங்கு வெந்துருச்சான்னு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். இங்கே பாருங்கள், மத்தியானத்துக்கு புளிச்சக்கீரை கடைசல் பண்ணுறதுக்கு கீரை வணக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து அவரைக்காய் பொரியல் செஞ்சுட்டேன், பீட்ரூட் பொரியல் செஞ்சுட்டேன். இது கொஞ்சம் பீட்ரூட் ஜூஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். பீட்ரூட் தோசை டிசைனாக ஊற்றி கொடுக்கலான்ட்டு. கிழங்கு வேகட்டும். வேகக்குள்ளாட்டி பாருங்கள், இந்த வேலையெல்லாம் அப்படியே டக்கு டக்குன்னு முடிச்சுக்கிட்டேன் பக்கத்துலேயே. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கை வச்சு காமிக்கிறேன். சூப்பராக வெந்துருச்சு. அப்படியே எடுத்து வச்சு ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. நம்ம எடுத்து உரிச்சுக்கலாம். நல்லா ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சுக்கோங்க கிழங்க. நான் இப்போ அரை கிலோ எடுத்திருக்கேன். இதுக்கு 1/4 மணி நேரம் வேக விட்ருக்கேன். உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி டைம் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். நல்லா வேக விட்டுக்கணும். ஒவ்வொரு கிழங்கு இந்த மாதிரி உள்ளே வெள்ளையாக இருக்கும். ஒவ்வொரு கிழங்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும். ஒரு கிழங்குடைய வாகு அந்த மாதிரி. அது இந்த தோல் உரிச்ச கிழங்க அப்படியே கையில் நல்லா மசிக்க முடிஞ்சாலும் மசிச்சுக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் எடுத்துக்கோங்க. ஃபில்டரில் நம்ம இந்த கிழங்கை வச்சு அப்படியே நம்ம செய்வோம். பாருங்கள், இப்படியே செஞ்சிங்கன்னா அழகாக வந்துடும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த கிழங்கு வந்து கட்டி முட்டிலாம் இல்லாமல் நீட்டாக அழகாக வரும் நமக்கு. எல்லாத்தையும் செஞ்சுட்டு காமிக்கிறேன் எப்படி வருது பாருங்கள். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், ஆனால் நீட்டாக இருக்கும். நமக்கு வந்து பிழியும் போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா பிழிய வரும். ஜல்லடை பின்னாடி பாருங்களேன், தட்டி காமிக்கிறேன் பாருங்களேன் எப்படி விழுகுதுன்னு. இதுவே இடியாப்பம் போல் வந்திருக்கு பாருங்களேன். அது உங்களுக்கு சிரமமாக இருக்குன்னா இப்படியே செஞ்சுக்கோங்க. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். அதை நம்ம கவனமாக பார்த்து நல்லா மசிச்சு விடணும். தெரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? அதனால கிழங்கு நல்லா வேக வச்சுக்கணும். ரெண்டு மெத்தடில் நீங்கள் எது வேணால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது நல்லா வசதியாக இருக்கோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே எடுத்து ஒன்றா போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா பிசைஞ்சு விடுவோம். பார்த்திங்களா, நம்ம திருவுணது எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம கையில் செஞ்சோம்ல, அதில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு பாருங்கள். அதுக்கு தான் நம்ம வந்து ஜல்லடையிலே செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்து நல்லா நசுக்கி விட வேண்டியதாக இருக்குது. ஜல்லடையில் செஞ்சோம்னா சுத்தமாக நல்லா வருது. இந்த பாருங்கள், கொஞ்சம் இப்படி அமுக்கி விட்டு சரி பண்ண வேண்டியதாக இருக்குது. சக்கரவள்ளி கிழங்க நல்லா மசிச்சு வச்சுருக்கோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர், நல்ல பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். இதை அப்படியே நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். நல்லா கொதி வரட்டும். சுடு தண்ணி கொதிக்கக்குள்ளாட்டியும் நம்ம இதில் மாவு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு நல்லா பிசைஞ்சு கொடுப்போம். இந்த மாவையும் கிழங்கையும் நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாம். கிழங்குல உள்ள ஈரப்பதமே நல்லா நமக்கு பிசைஞ்சு வருது பாருங்கள். அதனால் நம்ம தண்ணி வந்து கொஞ்சமாக தெளித்து தான் பிசையணும். டக்குன்னு ஊற்றிடக்கூடாது நம்ம. இதுவே ஓரளவுக்கு வந்துருச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தான் ஊற்றணும். பார்த்து பார்த்துட்டு தான் நம்ம கிளறணும். கையில் பிசைஞ்சுக்குவோம். சூடு தாங்குது, அதனால் நான் கை வச்சுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு டம்ளர் தண்ணியும் கரெக்டாக போயிடுச்சு. மாவு நல்லா ரெடி பண்ணியாச்சு பதமாக. சில மாவுகள் வந்து பச்சரிசி, சில பச்சரிசி வந்து தண்ணி இழுக்கும், சிலது இழுக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தெளித்து தெளித்து செய்யுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். மாவு ரெடி. இடியாப்ப குழல் எடுத்துக்கலாம். இது வந்து அஞ்சலி கட்டுருங்க. நீங்கள் வீட்டில் எது வச்சுருக்கீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து அச்சி வந்து இடியாப்ப அச்சு போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் பூசிக்கலாம் ஓரத்தில். அப்படியே இந்த தட்டுலையும் பூசி விட்டுக்கலாம். இடியாப்ப தட்டுலையும் லேசாக மாவு எடுத்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்படி கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா உள்ளே போடுறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். குழலில் மூடிக்கலாம். செக் பண்ணிக்கலாம் நல்லா வருதானே. சூப்பராக வருது. இப்போ மூங்கில் தட்டில் பிழிஞ்சு விடலாம்.
எவ்வளோ நல்லா வருது பாருங்கள். கையெல்லாம் வலிக்கவே இல்லை, சூப்பராக வருது. இட்லி பானையில் வச்சுக்கலாம். கிழங்கு வேக வச்சேன் இல்லையா, அதில் வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு ஆவி வருது. அதை வச்சு நம்ம மூடிடுவோம். வேகட்டும். இன்னொரு தட்டு வச்சு பிழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தட்டில் கூட உங்களுக்கு பிழிஞ்சு காமிக்கிறேன். எண்ணெய் பூசிக்கலாம். தீந்துருச்சு, மாவு தீந்துருச்சு. அதுதான் குழலில் போட்டேன் கொஞ்சம். இப்போ வெந்துருச்சு. இது லேசாக ஆறட்டும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்துருச்சு. இட்லி தட்டுலையும் செய்யலாங்கிறதுக்காக நான் இந்த இட்லி தட்டில் இட்லி பானையில் இந்த தட்டு மேலே வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். வேகட்டும். பாருங்கள், இதுவும் வெந்துருச்சு. இட்லி தட்டில் வச்சோம்ல, அதுவும் அழகாக வெந்துருச்சு. 5-6 நிமிஷத்தில் வெந்துடும். இது வெந்துருச்சு, இதுவும் வெந்துருச்சு. இது இன்னொரு ஈடு வச்சுருக்கேன், இதை வேக வைக்கலாம். இது உங்களுக்கு இட்லி தட்டில் எதுக்கு காமிச்சேன்னா, எல்லாருக்குமே இந்த மாதிரி மூங்கில் தட்டு இருக்காது. அதனால் நம்ம இட்லி தட்டுலையும் செய்யலாங்கிறதுக்காக இதில் காமிச்சிருக்கேன். ஆற விட்டோன்னே அப்படியே நம்ம கவுத்துக்கலாம், வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பூ பூவாக இவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இந்த ஈடும் வெந்துருச்சு, எடுக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். ரெண்டாவது இடையும் காமிக்கிற பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி நிறையா வீடுகளில் வச்சுருப்பீங்க உட்டில், அதில் கூட செய்யலாம். அதில் தான் நான் இப்போ நான் செஞ்சுருக்கேன், காமிக்கிறேன் பாருங்களேன். அதில் தான் பிழிஞ்சு விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த நடுவில் இருக்கிறது வந்து அஞ்சலி கட்டரில் செஞ்சது. இது ஃபுல்லாமே இந்த செட்டிநாட்டு இது இருக்கு இல்லைங்களா, பித்தாளை இது வச்சு உட்டில் இருக்கும், அதில் செஞ்சது. அதுலேயும் துணியில் உங்களுக்கு போட்டிருக்கேன், துணியில் போட்டிருக்கேன். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். துணியிலையும் நம்ம போடலாம்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். துணியில எவ்வளோ அற்புதமாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம துணியில் போட்டோம்னா டக்குன்னு கவுத்து விட்டுறலாம், சுட சுட நம்ம வைக்கலாம். மித்ததுலன்னா எண்ணெய் பூசி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து தான் நம்ம எடுக்க முடியும். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அச்சில் வந்து இந்த ஹோல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அஞ்சலி கட்டுரில் நல்லா சன்ன சன்னமாக வரும், அதான் வித்தியாசம். இது டக்கு டக்குன்னு புளியறதுக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அஞ்சலி கட்டரில் பிழியும் போது கட்டாயிருமோன்னு பயந்து பயந்து நம்ம புளியிற மாதிரி இருக்கும். இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. சுகர் பேஷண்ட்லாம் அப்படியே சாப்பிட்லாம். மைல்டான இனிப்பு இருக்குது, ரொம்ப இனிப்பு கிடையாது, கொஞ்சம் மைல்டாக இருக்குது. அதனால தான் நம்ம வந்து நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ போட்டு தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
இது காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி பூ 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 பூவாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியறதுக்காக அப்படி நான் உதிர்த்து காமிக்கிறேன். இது பாருங்கள்,
தொட்டு சாப்பிட்றதுக்கு kurma வச்சுருக்கேன், தேங்காய் பால் சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன், இங்கே கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். எது பிடிக்குதோ அதை போட்டு நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியது தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.